எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். ரெண்டு மார்க்கெட்டும் ஓரளவுக்கு டீசெண்டான பாசிட்டிவ் ஓப்பனிங் தான். பட் மார்க்கெட் ஓப்பன் ஆனதுலேருந்து டவுன் சைட் ட்ரெண்டிங் ஆயிருச்சு. ஸோ பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரையும் கிளியர் டவுன் சைட் ட்ரெண்டிங் தான். ஸ்டார்டிங்லேருந்து டவுன் சைடில் ட்ரெண்ட் ஆகிட்டே இருந்துச்சு. கடைசியில் ஒரு கன்சாலிடேஷனில் க்ளோஸ் ஆயிருச்சு. பட் நிஃப்டியை பொறுத்த வரையும் நல்ல வாலடைலிட்டி. இனிஷியலாக டவுன் ஆனதுக்கப்புறம் ரிவர்ஸ் ஆச்சு, திரும்பி டவுன் ஆச்சு, திரும்பி ரிவர்ஸ் ஆச்சு. ஆல்மோஸ்ட் நிஃப்டிக்கு ஓரளவுக்கு ஃப்ளாட்டான க்ளோசிங் தான், -18 பாயிண்ட் கிட்ட. Bank Nifty almost 400 point down. Bank Nifty ரொம்பவே டவுன் சைடில் நல்லா ட்ரெண்ட் ஆச்சுன்னு தான் சொல்லணும். அதுவும் இல்லாமல் நிஃப்டியோட ஸ்டேடல்ஸ் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் வாலடைலிட்டி இருந்தனால ப்ரீமியம் ஸ்பைக்ஸ் ஆல்மோஸ்ட் ரொம்பவே இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். இனிஷியலாக ஒரு 1 ஹவருக்கு கிட்ட. ஸோ 230 ரூபா கிட்ட ஓப்பன் ஆனது ஆல்மோஸ்ட் 250 ரூபா போயிருச்சு. 20 ரூபா ஸ்பைக் ஆகி அதுக்கப்புறம் தான் அப்படி இப்படி கூல் டவுன் ஆகி கடைசியில் ஒரு 206 ரூபாய்க்கு ப்ரீமியம் க்ளோஸ் ஆயிருக்கு. இன்னும் 2 நாள் இருக்குது, பார்ப்போம் லைக் மார்க்கெட் எங்கே க்ளோஸ் ஆகுது அப்படின்னு. நெக்ஸ்ட்டு பேங்க் நிஃப்டியை பார்த்தோம் அப்படின்னாலும் அதுலேயும் இனிஷியலாகவே நல்ல ஸ்பைக் இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். நிஃப்டியை மாதிரி பேங்க் நிஃப்டிலையும் நல்ல ஸ்பைக் இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா காலைல ஓப்பன் ஆனது 550 ரூபாய்க்கு ஆல்மோஸ்ட் 650 ரூபா, 100 ரூபா கிட்ட பேங்க் நிஃப்டியில் ஸ்பைக் இருந்துச்சு காலைல. அதுக்கப்புறம் திரும்பி நல்லா டிகே ஆகிட்டு கடைசியில் திரும்பி ஸ்பைக்ஸ் அப்பப்போ ரேண்டம் ஸ்பைக் இருந்துச்சு. ஒரு 11 மணிலேருந்து ஒரு 1:30 மணி வரையும் கொஞ்சம் ஸ்பைக் இருந்துச்சு. அதுக்கப்புறம் திரும்பி டிகே ஆச்சு. பேங்க் நிஃப்டி கொஞ்சம் ரொம்ப வாலடைலைட்டாக இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். அதுவும் இல்லாமல் ரீசெண்ட் டேஸில் நான் சொல்லியிருந்தேன் ஸ்பைக் எல்லாமே கால் சைடில் மட்டும்தான் வருது அப்படின்னு. பட் ரொம்ப நாள் கழித்து மார்க்கெட் கீழே விழும்போது ஸ்பைக் ஆச்சு. ஸோ எனக்கு தெரிஞ்ச ஆல்மோஸ்ட் 2-3 மாதம் கழித்து இப்போ தான் முதல் முதல்ல மார்க்கெட் வந்து டவுன் சைடில் கீழே விழும்போது ஸ்பைக் ஆகுது. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னா மார்க்கெட் அப் சைடு பாசிபிலிட்டி கொஞ்சம் குறைஞ்சிருச்சுன்ற மாதிரி தான் தெரியுது பேங்க் நிஃப்டியில். ஸோ அப் சைடு பெரிய மூவ் எதுவும் வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தெரியுது ப்ரீமியம்ஸை பார்த்தா. பட் பார்ப்போம் என்ன ஆகுது அப்படின்னு. Next open interest Bank Nifty பார்த்தீங்கன்னாலும் ஸ்டில் லைக் ஃபஸ்ட்டு 53,000 ரொம்ப ஹெவியாக கால் இருந்துச்சு. இப்போ ஆல்மோஸ்ட் கால் 52,500க்கு ஹெவியாக வந்துருச்சு. டவுன் சைடில் 50,000 இன்றைக்கி ஆல்மோஸ்ட் இதுக்கு மேலே க்ளோஸ் ஆயிருச்சு. ஸோ நாளைக்கு ரேஞ்ச் வந்து எந்த சைடு பிரேக் ஆகுது அப்படின்னு பார்க்கணும். டவுன் சைடு 52,000 பிரேக் ஆகுதா இல்லை 52,500 அப் சைடு பிரேக் ஆகி போகுதா அப்படின்னு. நான் பேங்க் நிஃப்டி இன்றைக்கி அப் சைடில் போவோம் தான் எதிர்பார்த்தேன். பட் என்றைக்குமே நான் என்ன நினைக்கிறேனோ அது நடக்கவே நடக்காது, அந்த மாதிரி தான். ஸோ நெக்ஸ்ட்டு நிஃப்டியை பொறுத்த வரையும் ஸ்டில் புட் ஆப்ஷன்ஸ்லாம் நல்லா 24,000 எழுதி தான் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் கால் ஆப்ஷன் 24,200 கொஞ்சம் எழுதியிருக்காங்க. இப்போதைக்கு இந்த 100 பாயிண்ட்ஸ் ரேஞ்சு நாளைக்கு எந்த சைடு பிரேக் ஆகுதோ அந்த சைடு மோஸ்ட்லி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி தான் நினைக்கிறேன். நிஃப்டி மோஸ்ட்லி அப் சைடில் போகும் தான் நினைக்கிறேன். பட் நாளைக்கு பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இந்தியா விக்ஸை பொறுத்த வரையும் இன்றைக்கும் டவுனு, நேற்று லைட்டாக ஏறி இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஆல்மோஸ்ட்டு -1.37 கிட்ட டவுனு. அதே மாதிரி பேங்க் நிஃப்டியில் HDFC bank ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி தெரியுது ரீசெண்ட் டேஸில். மிச்ச பேங்க்லாம் பெருசாக கை கொடுக்கலனாலும் HDFC bank ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏறிக்கிட்டே இருக்குது. ஸோ பார்ப்போம் இது எங்கே போய் முடியுது அப்படின்னு.
Next position. So பொசிஷனை பொறுத்த வரையும் நான் ஓவர் நைட் ஒன்றும் பெருசாலாம் வச்சில்ல. ஒரே ஒரு கேலண்டர் ரொம்ப கம்மியான குவான்டிட்டி வச்சுருந்தேன். ஆக்சுவலாக சொல்லணும் அப்படின்னா இந்த பொசிஷன் தான் வச்சுருந்தேன். ஸோ இந்த பொசிஷனில் ஒன்றும் பெருசாக வரலன்னு தான் சொல்லணும். நான் வச்சுருந்தது நேற்று எவ்வளோ வச்சுருந்தேன், லைக் நேற்று எம்டிஎம் ஒரு 7,000 சம்திங் இருந்திருக்கும். அதே எம்டிஎம் இன்றைக்கி ஒரு 10,000 ரூபாயில் க்ளோஸ் பண்ணியிருப்பேன். ஸோ ஒன்றும் பெருசாலாம் இந்த பொசிஷனில் வரல. ஏன்னா நான் எதிர்பார்த்த மாதிரி ஓகே டீசெண்டாக தான் வந்துச்சு. பட் பெருசாக ஒன்றும் வரது கிடையாது. ஏன்னா அதோட சைஸிங்கும் அதுதான். பட் இன்றைக்கி நான் என்ன பண்ணேன் அப்படின்னா லைக் ஃபின் நிஃப்டியில் 2-3 ட்ரேட் எடுத்தேன். ஏன்னா ஃபின் நிஃப்டி எக்ஸ்பைரிக்கு இனிஷியலாக நல்ல ஒரு ஸ்பைக் இருந்துச்சு. ஆக்சுவலாக ஃபின் நிஃப்டி தான் நினைக்கிறேன். ஸோ பார்த்திங்க அப்படின்னா மார்க்கெட் ஓப்பன் ஆனதுலேருந்து நல்ல ஒரு ஸ்பைக் இருந்துச்சு. இந்த ஸ்பைக் ஆனோடனையும் ஒரு ஸ்டேடல் எடுத்தேன். அதுக்கப்புறம் திரும்பியும் ஸ்டேடல்ன்றதோட அயன் ஃப்ளை எடுத்தேன். ஸோ அதுக்கப்புறம் திரும்பியும் ஸ்பைக் ஆச்சு. ஸோ அப்படியே ஒரு 2-3 அயன் ஃப்ளை எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ ஒரு 7,000 8,000 வந்துருக்கும். க்ளோஸ் பண்ணிட்டேன். குவான்டிட்டியும் ஒரு 800 குவான்டிட்டி எடுத்தேன்னு நினைக்கிறேன், 2 அயன் ஃப்ளை. ஸோ ஓரளவுக்கு டீசெண்டாக ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சனால எடுத்தேன். பட் அதுக்கப்புறம் நான் வந்து பேங்க் நிஃப்டியில் திரும்பி நேற்று எடுத்த பொசிஷனே எடுத்தேன். ஆக்சுவலாக சொல்லணும் அப்படின்னா நேற்று எடுத்த பொசிஷன் ஸ்டில் இருக்குது. நேற்று எடுத்த பொசிஷன்ன்றதோட இந்த வீக்கோட பொசிஷன் தான் திரும்பி எடுத்தேன். ஆக்சுவலாக இந்த பொசிஷன் நான் நேற்றே க்ளோஸ் பண்ணிட்டேன். பட் ஸ்டில் மானிட்டர் பண்ணிகிட்டு இருக்கேன். நேற்றே சொல்லியிருந்தேன் இந்த பொசிஷனை நான் கண்டிப்பாக நாளைக்கு சீப் ப்ரைஸ்க்கு கிடச்சா எடுப்பேன் அப்படின்னு. பட் ஓப்பனிங்லேயே இந்த பொசிஷன் நேற்று மைனஸில் க்ளோஸ் ஆன மாதிரி காமிச்சிருந்துச்சு 26,000 ரூபாய். பட் இன்றைக்கி இந்த பொசிஷன் ஓப்பனிங்லேயே ஒரு 10,000 ரூபா ப்ராஃபிட்டில் தான் ஓப்பன் ஆச்சு. ஏன்னா நான் நேற்றே சொல்லியிருந்தேன் 10,000 ரூபா ப்ராஃபிட் தான், அது பிட்டிங்கில் தான் விழுந்திருக்கு அப்படின்னு. ஓப்பனிங்கில் ஒரு 10,000 ரூபா ப்ராஃபிட்டில் தான் ஓப்பன் ஆச்சு. இந்த பொசிஷனை திரும்பி என்ட்ரி பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு ஆர்டரை போடலாம் அப்படின்னு உட்காந்துட்டு இருக்கிறதுக்காட்டியும் மார்க்கெட் கீழே விழுந்துருச்சு. பொசிஷன் நல்லா ப்ராஃபிட்டுக்கு போயிருச்சு, ஒரு 50,000 ரூபாய்க்கு போயிருச்சு. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்தேன். அப்படி இப்படி மார்க்கெட் ஃபாஸ்ட்டாக காலைல கீழே விழ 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 நல்லா ஃபாஸ்ட்டாக இந்த பொசிஷன் ப்ராஃபிட்டுக்கே போக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் இதில் இது எடுக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணிட்டேன். பட் இந்த பொசிஷன் இன்றைக்கி நல்ல ஒரு ப்ராஃபிட்டுக்கு போச்சு. ஆல்மோஸ்ட் 1.6 வரையும் ப்ராஃபிட் போயிட்டு கடைசியில் 1.07ல் க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ நல்ல ஒரு பொட்டன்ஷியல் இருந்துச்சு. But in case market move ஆகலை அப்படின்னா அது வேறு கதையாக இருந்திருக்கும். பட் மார்க்கெட் ஸ்டில் 400 point move ஆனதுக்கு ஆல்மோஸ்ட் நான் எடுத்ததுலேருந்து ஒரு 600 பாயிண்ட் மூவ் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். நான் எடுத்ததுலேருந்து 600-700 பாயிண்ட் கிட்ட மார்க்கெட் மூவ் ஆயிருக்கு இந்த பொசிஷனு. பட் 700 பாயிண்ட்டுக்கு டீசெண்டான டிப்ளாய்டு கேபிட்டலில் டீசெண்டான அமௌண்ட்டு தான். பட் மூவ் ஆகலை அப்படின்னா கொஞ்சம் ரிஸ்கில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் அதுவும் திங்கக்கிழமை வரையும் இந்த பொசிஷன் நம்மளை ரிஸ்கில் போடாது. திங்கக்கிழமைக்கு மேலே தான் ரிஸ்கில் போடும். பட் கரண்ட் கண்டிஷனில் மார்க்கெட்ஸ் ரொம்ப ஈஸியாக மூவ் ஆகுது. அதனால் இது ஒன்றும் இந்த பொசிஷன் பெருசாக இம்பாக்ட் கொடுக்காது. பட் நேற்று ஒரு நல்ல ப்ராஃபிட் இருந்தனால க்ளோஸ் பண்ணிட்டேன். பட் இன்றைக்கி என்ட்ரியை மிஸ் பண்ணிட்டேன். ஸோ அதனால் என்ன பண்ணேன் அப்படின்னா ஆல்மோஸ்ட் இந்த பொசிஷன் ஒரு 1.2ல் இருக்கும்போது நான் இந்த பொசிஷன் அப்படியே ரிவர்ஸ் பொசிஷனாக என்ட்ரி கொடுத்தேன். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் ஆர்டரில். ஸோ செல் பண்ண லெக்கெல்லாம் பை பண்ணிட்டு பை பண்ண லெக்கெல்லாம் செல் அடித்து ஒரு மாதிரி பொசிஷனை ரிவர்ஸ் பண்ணி எடுத்திருந்தேன். ஸோ ஒர்க் ஆகும் அப்படின்னு பார்த்தேன். பட் கடைசியில் எதுவும் பெருசாலாம் ஒர்க் அவுட் ஆகலை. நான் போட்டது லைக் ப்ரோக்கரேஜுக்கே அந்த காசு போயிருச்சு. பட் ஓகே, ஒன்றும் பெருசாக இன்றைக்கி ஒன்றும் பிடிக்கல. பட் ஸ்டில் இருந்தாலும் ஆல்மோஸ்ட் நேற்று கேரி ஃபார்வர்ட் பண்ணதில் ஒரு எம்டிஎம் 10,000 ரூபா அப்படி இப்படி பார்த்தா ஒரு 15,000 ரூபா தான் இன்றைக்கி கிடச்சிருக்கு. ஸோ 15 ரூபா டீசென்ட் அப்படின்னு நினச்சிக்க வேண்டியதான். மோஸ்ட்லி நாளைக்கு திரும்பி இதே பொசிஷனு நெக்ஸ்ட் டு நெக்ஸ்ட் வீக்கில் செல் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வீக்குக்கு பை பண்ணி எடுக்கலான்னு பார்ப்பேன். மோஸ்ட்லி நாளைக்கு செகண்ட் ஹாஃபில் ப்ரைஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்பேன். கொஞ்சம் ஃபேவராக இருந்துச்சுன்னா செகண்ட் ஹாஃபில் எடுக்கணும். இல்லை அப்படின்னா லைக் தேர்ஸ்டே வந்து காலைல எடுத்துக்கலாம் அப்படின்ற மோடில் தான் இருக்கேன். பார்ப்போம். ஸோ நாளைக்கு மார்னிங்லேருந்து ஏதாவது சும்மா ஓரமாக ஏதாவது செல் பண்ணி ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சா ட்ரை பண்ணுவோம். இல்லைன்னா ஒன்றும் பெருசாக பண்ணுறது கிடையாது. ஸோ இன்றைக்கி இதுதான் பொசிஷனு. மோஸ்ட்லி நாளைக்கு பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.